இந்தியாவின் மஹிந்திரா நிறுவனம் எலக்ட்ரிக் ஆரிஜின் எஸ்யூவி சந்தையில் இரண்டு எலக்ட்ரிக் எஸ்யூவிகளை அறிமுகம் செய்துள்ளது. ஒன்று எக்ஸ்இவி நைன் இ, மற்றொன்று பி சிக்ஸ் இ ஆகும். இரண்டு மாடல்களும் ஒரே மாதிரியான பேட்டரி பேக்கை பகிர்ந்து கொண்டாலும் டிசைன் வடிவமைப்பில் வித்தியாசப்படுகின்றது. அதே நேரத்தில் பல்வேறு சொகுசு வசதிகளை ஒரே மாதிரியாக பெற்று உயர்தரமான பாதுகாப்பினை கொண்டிருக்கின்றது. பி சிக்ஸ் இ பற்றி தற்பொழுது நாம் பார்க்கலாம் முழுமையான விவரங்களை ஆட்டோமொபைல் தமிழனில். பிஇ கிடையாது, இந்த மாடலுடைய பிராண்டின் விளக்கம் பி அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் சிக்ஸ் இ கிடையாது, இது சிக்ஸ் இ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல பி சிக்ஸ் இ மாடலுடைய பேட்டரி பேக் மற்றும் நுட்ப விவரங்களை பார்த்துடலாம். ஐம்பத்தி ஒன்பது kilowatt hour lithium lithium iron phosphate பேட்டரியை பெறுகின்ற இந்த மாடலானது பிஒய்டி நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட பிளேடு செல்களை பயன்படுத்தி வடிவமைச்சிருக்காங்க. இதனுடைய ரேஞ்ச் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஏஆர்ஐ படி ஐநூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது நிகழ்நேரத்தில் நமக்கு ஒரு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கொடுக்கலாம். இதனுடைய பவர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது கிலோவாட், அதாவது இருநூத்தி முப்பத்தி ஒரு ஹெச்பி பவரையும் முன்னூற்றி எண்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கினையும் வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் டாப் வேரியன்ட்டில் எழுபத்தி ஒன்பது kilowatt hour lithium iron phosphate battery, இதுவும் பிஒய்டி நிறுவனத்துடைய பிளேடு செல் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதனுடைய பேட்டரி பேக்கில் வந்து முன்னூற்றி எண்பது நியூட்டன் மீட்டர் டார்க் மற்றும் இருநூத்தி எண்பத்தி ஆறு ஹெச்பி பவரை வெளிப்படுத்துது. ஏஆர்ஐ படி இந்த மாடலுடைய ரேஞ்ச் வந்து அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டரும், அதே நேரத்தில் டபிள்யூஎல்டிபி படி ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டரும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிகழ்நேரத்தில் இந்த மாடல் ஐநூறு கிலோமீட்டருக்கும் கூடுதலான ரேஞ்சை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாடல்லையும் ஃபாஸ்ட் ஆப்ஷனல் சார்ஜிங் மற்றும் கூடுதலாக ஏசி சார்ஜிங் போன்ற வசதிகள் எல்லாமே இருக்குது. மிக சிறப்பான வகையில் ரேஞ்சு மற்றும் உயர்தரமான பாதுகாப்புகளை கொண்ட இந்த இன்க்ளூ பிளாட்ஃபாரத்தில் தான் வடிவமைச்சிருக்காங்க இந்த மாடலும். மிக ஸ்டைலிஷான தோற்ற அமைப்பினை வெளிப்படுத்துகின்ற இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா முன்புறத்தில் வந்து மிக நேர்த்தியான சி வடிவ எல்இடி ரன்னிங் விளக்குகள், அது கூட பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி ஹெட்லைட் கொடுத்து மிக செக்ஸியான ஒரு தோற்ற அமைப்பை முன்புறத்தில் வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் பத்தொம்போது அங்குல அலாய்வீல், கூடுதலாக ஆப்ஷனலாக இருபது அங்குல அலாய்வீலை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததான் நேர்த்தியான ஸ்லோப்பான அந்த ரூஃபிங்கள், பானட் மற்றும் பார்த்தீங்கன்னா வீல் ஆர்ச் என நேர்த்தியாக அமைந்திருக்கின்றது. இது ஏறக்குறைய முன்னாடி கான்செப்டில் என்ன காட்சிப்படுத்தினாங்களோ அதே உற்பத்தி நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பின்புறத்திலையும் பார்த்தீங்கன்னா முன்புறத்தில் கொடுக்கப்பட்டிருக்க அதே போல் அந்த எல்இடி டைல் லைட் அமைப்பும் கொடுத்திருக்காங்க. மிக நேர்த்தியான பூட் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க இந்த மாடலுக்கு. மஹிந்திராவின் பிஇ சிக்ஸ் இ மாடலுடைய நீளம் நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு மில்லிமீட்டராக இருக்குது. இதனுடைய வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு மில்லிமீட்டர் தான் இருக்குது. எக்ஸ்இவி நைன் இ மாடலை போலவே வீல் பேஸ் அமைந்திருக்கின்றது. நானூற்றி ஐம்பது லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. இருநூத்தி ஏழு மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பெறுகின்ற இந்த மாடலின் இன்டீரியர் தொடர்பான விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஏரோப்ளேன்களில் இருக்க அந்த காக்பிட் போன்ற வடிவமைப்பை இன்டீரியரில் கொடுத்து மிக நேர்த்தியாக டிரைவருக்குன்னு தனியான ஒரு ஸ்பேஸை ஒதுக்கி ரொம்ப ஒரு காம்படிட்டிவாக கொடுத்திருக்காங்க. நேர்த்தியான ஸ்டீரிங் வீல், இன்டீரியரில் பன்னிரெண்டு புள்ளி மூன்று அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், கூடுதலாக டிஜிட்டல் கிளஸ்டரை கொடுத்திருக்காங்க. பின்புற ஆப்ஷனலாக அக்சசரிஸில் வந்து நமக்கு வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பின்புற பயணிகளுக்கான இருக்கையிலையும் கொடுத்திருக்காங்க. மிக நேர்த்தியான ஏசி வென்ட்ஸ் மற்றும் பிளாட் பாட்டமான ஸ்டேரிங் வந்து ரேசிங் இன்ஸ்பிரேஷன்ல இருந்து எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த பல்வேறு அம்சங்களுடன் அறுபதுக்கும் மேற்பட்ட ஓடிடி ஆப்புகள் என பல அம்சங்களை கொண்டிருக்கின்றது கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களுடன். கூடுதலாக இந்த காரில் மிக தாராளமான இடவசதி, பின்புற இருக்கைகளுக்கும் லெக்ரூம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பூட் ஸ்பேஸும் சிறப்பாக உள்ளது. ஒட்டுமொத்தத்தில் காரில் இன்டீரியர் மிக நேர்த்தியான வசதிகளுடன் டாப்பில் சன்ரூஃப் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒளிரும் வகையிலான இலுமினேட்டட் லோகோ உள்ளது. மற்ற அம்சங்களை பொறுத்தவரை டால்பி ஆட்மஸ், பதினாறு ஸ்பீக்கர்களை கொண்ட Harman Kardon sound system, ambient விளக்குகள், ஓட்டுநர் இருக்கைக்கான தனியான சிறப்பம்சங்கள், வைஃபை உடன் கூடிய ஃபைவ் ஜி இணைப்பு போன்றவற்றை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் இந்த காரில். கூடுதலாக பாதுகாப்பு சார்ந்த அம்சங்கள், பல்வேறு தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்களில் லெவல் டூ அடாஸ் தொகுப்பு, முன்னூற்றி அறுபது டிகிரி கேமரா, ஏழு ஏர் பேக்குகள் நிரந்தரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. Auto parking assist, electronic parking brake, brake by wire தொழில்நுட்பம், நான்கு வீல்களுக்கும் disc brake, semi active suspension system, regenerative braking போன்ற அம்சங்கள் எல்லாம் இருக்கின்றது. மஹிந்திராவின் பி செக்ஸி காரின் ஆரம்ப விலை ரூபாய் பதினெட்டு லட்சத்து தொண்ணூறாயிரமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய ஆன்ரோடு விலை இருபது லட்சத்து முப்பத்தி ஆறாயிரமாக தொடங்குகின்றது. மற்ற வேரியண்ட்டுகளின் விலை விவரம் தற்பொழுது வெளியாகவில்லை. மேலும் முழுமையான விலைப்பட்டியல் ஜனவரி மாதம் வெளியாகும். அதனைத் தொடர்ந்து இந்த காரின் முன்பதிவு, டெலிவரி போன்றவை எல்லாம் நடைபெற உள்ளது. மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.